அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். கேது பகவான் 5ஆம் இடத்தில் உள்ளவர்கள் பஞ்சமுக விநாயகர் ஃபோட்டோவை உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி 1008 கோல்டன் விதிகளை உங்களுக்காக இலவசமாக கொடுக்க போகிறோம். ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் 50வது பொன்விழா கருத்தரங்களை இதை கொடுக்க போகிறோம். இந்த கருத்தரங்கம் திருச்செங்கோடு ஆயிரவைசியர் மண்டபத்தில் 23.08.2025 சனிக்கிழமை நடைபெறப் போகிறது. இதில் வந்து கலந்துக்கிற எல்லாருக்கும் நான் எழுதிய வாழ்வியல் பரிகாரம் மற்றும் கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகம் வந்து உங்களுக்கு 10% கட்டண சலுகையுடன் கொடுக்க போகிறோம். மேலும் சஸ்ட்ரிக் அஸ்ட்ரோ ஆப் மென்பொருளும் 10% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்க போகிறோம். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல முன்பதிவு செய்கிற 500 நபர்லேருந்து 700 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கலந்துக்கிற எல்லாருக்கும் மதிய அறுசுவை உணவு எங்களின் சார்பாக வழங்கப்படும். இது அத்தனை பேரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.